ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்கே பாருங்கள், எவ்வளோ சாமி வச்சுருக்கேன் பாருங்கள் பின்னாடி. எனக்கெல்லாம் என்ன என்ன கிடைக்குதோ டக் டக் டக்குன்னு எல்லாம் வந்து சாமியை வச்சிடுறது. நான் ரொம்ப பேர் வந்து சொல்கிறாங்க, ரொம்ப சாமியெல்லாம் வைக்காதம்மா, ஏதோ ஒரு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் முருகன் விநாயகர் இந்த மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த அந்த மனசே இருக்க மாட்டேங்குது. ஆனால் வந்து கொடுத்தாங்கன்னா உடனே வந்து நான் சாமிக்கிட்ட வந்து வச்சிடுறது. அது வந்து அது பூஜை பண்ணியே ஆகணும். அந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியல. யாராச்சும் வந்து கொடுத்தாங்கன்னா கோயிலில் போய் வாங்கினான்னா உடனே வந்து நான் சாமி ரூமில் வச்சு அதை நான் பூஜை பண்ணியே ஆகணும். போய் உள்ளார போய் வச்சானா எனக்கு அது மாதிரி ஒரு மாதிரி உறுத்தும், என்னடா சாமியை வாங்கிட்டு நம்ம சாமி கும்பிடாமல் இருக்கிறோமேன்னு. இப்போது பங்குனி உத்திரம் வந்து உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருக்கேன் முருகனுக்கு. முருகன் என்னென்னா, முருகனை அதாவது பங்குனி உத்திரம் எதற்காக கும்பிட்றாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரியவங்க சொன்னாங்க. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னென்னா, பங்குனி உத்திரங்கிறது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், தொழில் வந்து நல்லா நடக்கணும் அப்படிங்கிறது அதுக்கும் இந்த முருகனை கும்பிட்டுக்கலாம் பங்குனி உத்திரம் அப்போ. அதே மாதிரி செல்வம் செழிக்க பணம் பணம் வேணும். முக்கியமாக வந்து குடும்பத்துக்கு ஃபஸ்ட்டு என்னென்னா பணம் தான். அந்த பணம் தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து அந்த அந்த பணம் தான் வந்து எல்லாம் படிக்க வைக்கிறது, உடல்நலம் சரியில்லைன்னா டேப்லெட் வாங்குறது, கோயிலுக்கு போகணுன்னா பெரிய பெரிய கோயிலுக்கு போகணுன்னா அதுக்கும் பணம் வேணும், ஊருக்கு போகணுன்னா பணம் வேணும், ட்ரெஸ்ஸு நல்லா ட்ரெஸ் வாங்கணுன்னா பணம் வேணும், எல்லாம் வந்து எல்லாமே பணம் தான். ஆனால் செல்வமும் செழிப்போடு இருக்கிறதுக்கும் முருகன் வந்து நல்ல ஒரு வழிபாடு கொடுப்பாரு, நல்ல வழி கொடுப்பாரு. நீங்கள் எவ்வளோ எவ்வளோக்கு நீங்கள் முருகனை கும்பிட்றீங்களோ அவ்வளோ அவ்வளோ உங்களை விட மாட்டார் முருகன். என்னதான் நம்ம வந்து சோர்ந்து போய் நம்ம போய் இப்படி படுத்துக்கிட்டாலும், ஐயோ இன்னைக்கு பங்குனி உத்திரமா, நீ என்றைக்குமே எனக்கு இன்னைக்கு டல்லாவே இல்லை, இன்றைக்கின்னு பார்த்து எனக்கு ரொம்ப டல்லாக இருந்துச்சு, என்னடா இன்னைக்கு கும்பிட்டே ஆகணுமான்னு. எப்படியும் என்னை எழுப்பிவிட்டு எழுப்பாட்டி எந்திரிச்சு நல்லா கு குளிச்சுட்டு என்னை எப்படி பண்ண வச்சுட்டாரு. என்னால் சத்தியமாக எந்திரிக்கவே முடியல. தூ என்னால் எந்திரிக்க முடியல. என்ன இப்படி படுத்துட்டே இருக்கு, இல்லைங்க தூக்கமாக வந்துங்க, தூக்கமாக வந்து இன்னைக்குன்னு பார்த்து இப்படி தூக்கமாக வந்துங்க. என்றைக்குமே அப்படி இந்த மாதிரி நடந்ததே இல்லை. எனக்கு அப்படியே ஒரு திஷ்டி மாதிரி ஆயிடுச்சு, என்னடா முருகனை கும்பிட முடியல, எப்போவுமே கும்பிடுவேனே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி வேறு பங்குனி உத்திரம் முருகனுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் வந்து எப்படியாச்சும் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படி கும்பிட்டுட்டேன். நான் முருகனை எப்படி கும்பிட்டுட்டேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் காத்துட்ருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாள், வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம். அடுத்தது திங்கக்கிழமை உங்களுக்கு சித்திரக்கனி வரும். அது வந்து நான் அதுவும் நீங்களாம் நல்லா கும்பிடுங்க. அதுவும் வருஷம் சித்திரக்கனியங்கிறது தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அதுதான் சித்திரக்கனி. அது வந்து தமிழ் புத்தாண்டு தான் ரொம்ப பேர் வந்து கும்பிடுவாங்க. அதனால் அதுவும் வந்து நல்லா நீங்கள் கும்பிடுங்க. பங்குனி உத்திரம் முருகனை நல்லா கும்பிட்டுக்கோங்க. நீங்கள் நைட்டுக்குள்ளே பதினோரு மணிக்குள்ளே நல்லா கும்பிட்டுக்கோங்க. ஒன்று ஒரு நெய் விளக்கு கூட நீங்கள் முருகனுக்கு வைக்கலாம். அது ஒன்றுமே இல்லை. நெய் விளக்கு வச்சு நான் இப்போ ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ நான் நான் சொன்னேன்ல, அது நீங்கள் சொன்னாவே போதும், அவருக்கு ரொம்ப பிடிச்சிரும். திருப்புகழ் ஒன்று படிச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. என்னோட okay, thank you. Hi friends, இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம் முருகனுக்கு நான் பாருங்கள் நம்ம வெத்தலை விளக்கெலாம் போட்டிருக்கேன். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில், நீங்கள் மறக்காமல் பாருங்கள். இப்போ குமாரஸ்தர குமாரஸ்தவம் அப்படின்னு சொல்லி ஒரு நான் சோஸ்திரம் படிக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. ஓம் சண்முகபதியே நமோ நம, ஓம் ஷட்பதபதியே நமோ நம, ஓம் சத்கிரீபதியே நமோ நம, ஓம் சத்கிரீடபதியே நமோ நம, ஓம் ஷட்கோணபதியே நமோ நம, ஓம் சத்கோசபதியே நமோ நம, ஓம் நவநீதிபதியே நமோ நம, ஓம் சுபநீதிபதியே நமோ நம, ஓம் நரபதிபதியே நமோ நம, ஓம் சுரபதிபதியே நமோ நம, ஓம் நரசிவபதியே நமோ நம, ஓம் சராசரபதியே நமோ நம, ஓம் கவிராஜபதியே நமோ நம, ஓம் தவராஜபதியே நமோ நம, ஓம் இஹபரபதியே நமோ நம, ஓம் புகழ்முனிபதியே நமோ நம, ஓம் ஜெய ஜெயபதியே நமோ நம, ஓம் நயநயபதியே நமோ நம, ஓம் மஞ்சுரபதியே நமோ நம, ஓம் குஞ்சரிபதியே நமோ நம, ஓம் வள்ளிபதியே நமோ நம, ஓம் மல்லபதியே நமோ நம, ஓம் அஸ்தரபதியே நமோ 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 நம, ஓம் சஸ்திரபதியே நமோ நம, ஓம் சஷ்டிபதியே நமோ நம, ஓம் இஷ்டிபதியே நமோ நம, ஓம் அபேதபதியே நமோ நம, ஓம் சுபோதபதியே நமோ நம, ஓம் சுபோதபதியே நமோ நம, ஓம் யுகபதியே நம நமோ, ஓம் மயூரபதியே நமோ நம, ஓம் வேதபதியே நமோ நம, ஓம் மயூரபதியே நமோ நம, ஓம் பூதபதியே நமோ நம, ஓம் வேதபதியே நமோ நம, ஓம் புராணபதியே நமோ நம, ஓம் பிராணபதியே நமோ நம, ஓம் பக்தபதியே நமோ நம, ஓம் முக்தபதியே நமோ நம, ஓம் அகாரபதியே நமோ நம, ஓம் உகாரபதியே நமோ நம, ஓம் அகாரபதியே நமோ நம, ஓம் விகாசபதியே நமோ நம, ஓம் ஆதிபதியே நமோ நம, ஓம் பூதிபதியே நமோ நம, ஓம் அமாரபதியே நமோ நம, ஓம் குமாரபதியே நமோ நம. முருகா. ஓம் சரவண பவா. ஓம் சண்முகாபதியே நம. ஓம் இன்னொரு கூட சொல்லணும் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த முருகன் நான் வச்சுருக்கேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இது வந்து எல்லாமே படிக்கணும்னு இல்லை, இது ஒன்று படித்தாவே அது போதும். முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த சொ இந்த இந்த எழுத்து வந்து ரொம்ப பிடிக்கும் முருகனுக்கு. இப்போது நான் மட்டும் செல்லு வச்சுட்டு பாடிட்டுருக்கவல்ல கொஞ்சம் என்னால் ஒரு நான் மட்டும் வந்து நான் நான் மட்டும்தான் செல்லு வச்சுட்டு சாமி சோஸ்திரம் படிச்சுட்டு இருந்தேன்னா டக்கு டக்குன்னு படிக்கும்போது படித்ததே படிச்சுட்டேன் ஒரே ஒரு வாட்டி. நீங்கள் வந்து நல்லா படிச்சுக்கோங்க, நல்லா சாமி கும்பிடுங்க. அதாவது முருகனுக்கு வந்து எப்படின்னா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், வெத்தலை வெத்த வெத்தலை விளக்கெல்லாம் வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து நீங்கள் போடுங்க. முருகனை பிடிச்சவங்களுக்கு எப்போவும் நீங்கள் போடுவீங்க. பின்னாடி திருச்செந்தூர் முருகன் வச்சுருக்கேன், பாம்பாட்டி சித்தர் வச்சுருக்கேன். இங்கே வந்து நான் ஓம் இது வாங்கினேன், மீஷோவில் தான் வாங்கினேன். ஓம் வேலும் ஓமும் வாங்கினேன். இதுவும் நான் மீஷோவில் தான் வாங்கினேன்.
மாளான வள்ளி தெய்வ யானையுடன் மகிழ் விட்டு இறங்கி உந்தன் காலால் வரல் வேண்டும் கந்தையனே. கந்தையனே. மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. புகழுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.